எங்கள் வீட்டில் ரெண்டு பூனை வளர்க்குறேங்க, ஒரு ஆணும் ஒரு பொண்ணு. அது வேறு பிரசவத்தை வலி ஆரம்பிச்சிருச்சு. ஆணும் ஆனாலும் அதோட அந்த ஆண் பூனை பாருங்கள், அது பக்கத்துலேயே இருந்து அதை பாதுகாக்குது, அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த குட்டி அதுவும் முதல் டைம் போடும்போது அதுக்கும் எங்கே போய் போடணும்னு தெரில, எங்களுக்கும் அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறது. ஆனால் அது அது இயற்கையாகவே அதுவே போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி இது ஒன்று பாருங்கள். அப்படியே குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. அப்படியே பிறழுது, அங்கிட்டு பிறழுது இங்கிட்டு பிறழுது. அதால் சமாளிக்க அந்த குட்டியை வெளியே வர வைக்கிறதுக்கு அப்படியே உண்மையிலே அந்த பூனை வந்து போராடுதுங்க. அப்படியே எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே குட்டி வந்துக்கிட்டு இருக்கு இப்போ. அப்படியே அங்கிட்டு பிறழுது இங்கிட்டு பிறழுது. அது அப்படியே பாவம் அப்படியே அது அதுவும் தலை குட்டி, இது மொதல் குட்டி இப்போ தான் போட போகுது. அங்கிட்டும் பிறண்டு இங்கிட்டு பிறண்டு வந்து ஒரு வழியாக ஒரு ஸ்டேஜில் வந்து கே போட்டுருச்சு. பாருங்க எத்தனை எத்தனை குட்டிகர் அடிக்குன்னு சொல்லி அதுக்கு வந்து இழுக்குது. மனிதங்கள் கூட அப்படி தான் இருக்காங்க. அது பாருங்க எப்படி இழுக்குது பார்த்தீங்களா? குட்டியை வந்து அப்படியே வெளியே உருவி எடுக்க பார்க்குது. அது அதால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுது. அந்த அப்படியே இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் வந்து குட்டி வெளியே வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது அங்கே இங்கே ஓடினாலும் என்னால் சரியாக எடுக்க முடியலை. அப்படின்னு குட்டி வெளியே வந்துருச்சு. அந்த இது இது குடலில் இது இருக்கும்ல, தொப்புள் கொடி வந்து கட்டாகலை. தொப்புள் கொடி கட்டாகாமல் என்ன பண்ணுது, அப்படியே சுற்றிக்கிட்டு அது கனெக்ட் ஆகி அது பின்னாடி தொங்குது குட்டி. தொப்புள் கொடி கட்டாகாமல் என்னம்னா அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. நான் நான் வேறு என்ன பண்ணேன், சரி நம்ம ஏதாவது கட் பண்ணோம்னா சரி மாற்றி கீற்றி கட் பண்ணி அங்கே அது எதுவும் செத்து கெத்து போனாலும் பாவமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அது இயற்கையாக என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது என்ன பண்ணுச்சுன்னா அப்படியே ஒரு நாலு சுற்று சுற்றுச்சுங்க. சுற்றுறதுலேயே என்னாச்சுன்னா அது அப்படியே அந்துருச்சு. அந்து அப்படி கண்ணியமிக்க நேரத்தில் என்னாச்சுன்னா குட்டியை தூக்கிட்டு கூடைக்குள்ளே போயிடுச்சு. கூடைக்குள்ளே போயிட்டு அப்படியே அதை மெயின்டைன் பண்ணுது பாருங்கள். அந்த உள்ளே இருக்க மேலே இருக்க ரத்தம் அந்த இது எல்லாத்தையுமே அப்படியே நக்கி நக்கி எடுக்குதுங்க. அப்படியே சூப்பராக க்ளீன் பண்ணுது. இதுக்கெல்லாம் யார் சொல்லி கொடுத்தானே தெரியல. அது அப்படியே அந்த ஜெனட்டிக்லேயே இருக்கும் அப்படின்றது தான் போல் விதி போல். இப்போ பாருங்கள் அப்படியே உள்ளே இருக்குது. அதை அப்படியே வந்து அந்த குட்டியை வந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இங்கே இது ஆண் பூனை பாருங்கள், மேலேருந்து வேடிக்கை பார்க்குது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு குட்டி போட்டுருச்சு. இன்னும் அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி போட வேண்டியது இருக்குது. இது அப்படியே அதை அதை விட்டு பிரியவே மாட்டேங்குதுங்க அந்த ஆண் பூனை வந்து. ஆண் பூனை பிரியாமல் என்ன பண்ணுச்சுன்னா அடுத்த குட்டி போட்டோன்னு என்ன பண்ணுதுன்னா அது ஒரு குட்டியை அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணுது. அது ஒரு குட்டியை க்ளீன் பண்ணுது, இது ஒரு குட்டியை க்ளீன் பண்ணுது. எவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது பாருங்கள் அந்த பூனை வந்து இருந்தால் கூட. அப்புறம் ஒரு குட்டியை அந்த எடுத்து பார்த்தேன் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே செம்மையாக ஹீரோ மாதிரி அப்படி அழகாக இருக்கா, அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. மூணு குட்டி இருக்குது நம்மக்கிட்ட. கொஞ்சம் வளர்ந்தோன்னு சொல்கிறேன். கோயம்புத்தூரில் இருக்கும் யாருக்காச்சும் தேவைன்னா வாங்கிக்கிங்க மக்களே.